நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேநீர் கடை பகுதி. தேநீர் கடையில நம்ம வார வாரம் ஒரு அற்புதமான ஆளுமையை சந்திக்கிறோம். இந்த வாரம் எந்த ஆளுமையை சந்திக்க போறோம் அப்படின்னு உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
அன்பு பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். ஒரு சாமானிய அரசு பேருந்து நடத்துனரா தனது பயணத்தை தொடங்கி இன்னைக்கு தன்னோட ஓய்வு காலத்திலையும் ஒரு அறக்கட்டளையோடவும் ஏராளமான பள்ளிகள் கல்லூரிகளை தொடர்ந்து மாணவ மாணவிகள் இளைஞர்கள் என இந்த பூமி, இந்த இயற்கை, இந்த சமூகத்தில் ஒழுக்கம் என ஒட்டுமொத்தமாக ஆக்கப்பூர்வமாக உழைத்துக் கொண்டிருக்கும் சமூக ஆர்வலர், அறக்கட்டளை நிறுவனர், கல்வி சார்ந்த தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், சிறந்த இலக்கிய ஆர்வலர் என பன்முகம் கொண்ட திருப்பூர் மாவட்டம் சூளேஸ்வரம் பட்டியைச் சேர்ந்த ஐயா திரு ஞானசேகரன் அவங்களோட சிறப்பாக பேசலாம் வாங்க. வணக்கங்க ஐயா.
வணக்கம்ங்க. பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு நான் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கங்க ஐயா. முதல்ல மரியாதைக்குரிய திரு ஞானசேகரன் ஐயா பத்தி சொல்லுங்க, அப்புறமா நம்ம கேள்விக்குள்ள போகலாம். சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பெயர் ஞானசேகரன். எனக்கு வயது வந்து இப்போ 64 ஆச்சுங்க. நான் வந்து பொள்ளாச்சியில வந்து சூளேஸ்வரம்பட்டி பகுதியில் ஓடிந்துட்டு இருக்கிறோம். அரசு போக்குவரத்து கழகத்துல நடத்துனராக இருந்து பணிபுரிஞ்சாங்க. நடத்துனராக இருக்கும்போது பல சமூக பணிகளை செஞ்சிருக்கிறோம். பஸ்ல வரக்கூடிய பயணிகிட்ட வந்து கண்தானம் பண்ண சொல்லி ஓடும் பஸ்ஸில் கண்தானம் சொல்லி ஒரு கட்டுரை வந்து பத்திரிகையில வந்திருக்குது. அதே மாதிரி மலைவாழ் மக்கள் பகுதியில் வந்து நான் ஆசிரியராக இருந்தேன். பயிற்சி பெறாத ஆசிரியர் ஒரு 3 ஆண்டுகள் இருந்தேன். அப்புறம் வந்து படிக்கிறதுக்கு வசதி இல்லாத குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு உண்டான முயற்சியெல்லாம் பண்ணிருக்கோம். அதே மாதிரி சமூக பணிகள் நிறைய பண்ணிருக்கோம். சேவாலயம் அறக்கட்டளைன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி 5/9/1990 ஆரம்பிச்சு அது இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கோம். அதனுடைய ஃபவுண்டர் செக்ரட்டரி நான் இருந்துட்டு இருக்கிறேங்க. அது வந்து ஒரு சிறப்பான முறையில் போயிட்டு இருக்குது நண்பர்களோட சேர்ந்து இணைஞ்சு. அந்த அறக்கட்டளை வந்து இப்போ வரைக்கும் பல்வேறு வகையான சமூக பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் வந்து பள்ளி படிப்பு வந்து SSLC மட்டும்தான் படிச்சு வேலைக்கு போய் சேர்ந்தேன். வேலைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் படிக்கணுங்கிற ஆர்வத்துல தொலைதூர கல்வியில சேர்ந்து படிச்சுங்க. MA Gandhi சிந்தனை, MA சமூகவியல், MPhil அமைதியாக்கமும் காந்தி சிந்தனையும், அப்புறம் தொழிலாளர் சட்டமும் நிர்வாக சட்டமும், இந்த மாதிரி ஒரு 4 பட்டங்களை பெற்றிருக்கிறோம். எங்க துறையில போக்குவரத்து துறையில வந்து பஸ் ஆபரேஷன் அண்ட் கண்ட்ரோல் ஒரு எக்ஸாம் இருக்குது. அதை எழுதி அதையும் பாஸ் பண்ணிக்கிறேங்க. இது போன்ற அந்த சமுதாயத்துக்கு ஏதாவது சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல செயல்பட்டு இருக்கோம். முதல் 23 வருஷம் என்னுடைய தாயாருக்கு குழந்தையா இருந்துட்டு இருந்தேன் நான். அடுத்த ஒரு 23 வருஷம் ஒரு பொண்ணுக்கு கணவனாகவும் 2 குழந்தைகளுக்கு தகப்பனாகவும் இருந்திருந்தேன். மூணாவது 23 வருஷம் இந்த சமுதாயத்துக்கு பிள்ளையா இருந்துட்டு என்னுடைய காலத்தை நம்ம கழிச்சிட்டு இருக்கிறேங்க. இப்போ
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க ஐயா. இது எல்லாத்தையுமே நீங்க நடத்துனரா இருக்கிற போதே செஞ்சுட்டு இருந்தீங்களா?
நடத்துனரா இருக்கிறதுக்கு முன்னாடியே நான் செஞ்சுட்டு இருந்தேங்க. நடத்துனர் ஆனதுக்கு அப்புறம் செஞ்சேன். இப்போ நடத்துனர் பணியிலேருந்து ஓய்வு பெற்றாச்சுங்க. இப்பவும் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அருமைங்கய்யா, அருமைங்கய்யா.
ஆனைமலை மகாத்மா காந்தி ஆசிரமம் ஒன்று இருக்கு. அங்கிருந்து பல சமூக பணிகளை செஞ்சிருக்கிறேன். அந்த சமூக பணிகளை செய்யும் போது மதுவிலக்கு போராட்டம் எல்லாம் செஞ்சு சென்னை மத்திய சிறையில 16 நாள் சிறைவாசம் இருந்திருக்கிறேங்க. இந்த பசுக்களை வந்து கேரளாவுக்கு கடத்துறத மறியல் பண்ணி சிறைவாசம் போயிருக்கிறாங்க. ஆபாசமான போஸ்டர்கள், ஆபாசமான புத்தகங்கள் இதெல்லாம் விற்கக்கூடிய இடத்துல போய் அதை விற்கக்கூடாதுன்னு சொல்லி அதை தடை செய்யணும்னு சொல்லி, அதே மாதிரி லாட்டரி சீட்டை தடை செய்யணும்னு சொல்லி போராட்டங்கள்லாம் பண்ணி அந்த காந்தி ஆசிரமத்தில் இருக்கும்போது நாள் சிறைவாசம் நிறைய தடவை போயிருக்கிறேங்க. மலைவாழ் மக்களுக்கும் ஆதரவற்ற ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து வீடு வேணுங்கிறதுக்காக பழனி வரைக்கும் கோயம்புத்தூர் வரைக்கும் பாத யாத்திரை எல்லாம் போய் அவங்களுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேல இயங்கி வர்ற உங்க சேவாலயம் அறக்கட்டளைய பத்தி சொல்லுங்கய்யா.
34 ஆண்டுகள் முடிஞ்சு 35வது ஆண்டு போயிட்டு இருக்குது. உதவும் எண்ணமே உயர்வு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை தான் நாங்கள் இதை ஆரம்பிச்சோம். எங்க அமைப்புல வந்து நாங்கள் வந்து கல்வி விழிப்புணர்வு, மருத்துவ விழிப்புணர்வு, சட்ட விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு இது போன்ற விழிப்புணர்வு கல்விகள் கொடுத்துருக்கிறோம். படிக்க முடியாத குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். ஒரு டாக்டர், ஒரு என்ஜினியர், ஒரு ஸ்விம்மிங் கோச்சர், ஒரு தமிழாசிரியர், இளங்கலை பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள் இந்த மாதிரி உதவிகள் செஞ்சு அவங்களை பட்டதாரிகள் ஆக்கி விட்டுருக்கிறோம். சொந்தமா வந்து வீட்டுல வந்து மனோன்மணியம்மாள் நினைவு பாரதி படிப்போம்னு சொல்லி நடத்திட்டு இருக்கிறாங்க. சுற்றுச்சூழல் தகவல் பரப்பு மையம் சொல்லி ஒரு பள்ளியில வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். சேவாலயத்தினுடைய தலைவர் வந்து வழக்கறிஞர் PK Mayilsamy, அவர் பொள்ளாச்சியில் இருக்காருங்க. அதே மாதிரி பொறியாளர் நாச்சிமுத்தன் இருக்காரு, அவர் தான் பொருளாளர். எங்களுடைய முதல் தலைவர் பட்டை தலைவர் மோகன்ராஜ் சொல்லிட்டு அவர் தொழில் பண்ணிருக்காரு. அவரு இது போன்ற ஒரு 15 பேர்களை முதல்ல உறுப்பினராக வச்சு நாங்கள் இந்த இதை ஆரம்பிச்சோம். எங்களுடைய முதல் திட்டப்பணி வந்து கால் இல்லாத ஒரு மாணவனுக்கு 3 சக்கர சைக்கிள் கொடுத்தோம். 5ஆம் வகுப்பு படிக்கிற பையன் படிக்கிறதுக்கு போக முடியாத சூழ்நிலையில அவனுக்கு கொடுக்கன்றது அதை ஆரம்பிச்சு அதுல இருந்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு பணியா நிறைய செஞ்சு மாதம் ஒரு மருத்துவ முகாம் நடத்துறது, ரத்த தானம் செய்யறது, கண் தானம் பண்றது, உடல் தானம் பண்றது, விழிப்புணர்வு கொடுக்கறது, இது போன்ற பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கக்கூடிய ஒரு செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறோம். சுற்றுச்சூழல் சம்பந்த மரக்கன்றுகள் உற்பத்தி பண்ணி நடத்த வைக்கிறது. மகாத்மா காந்தியுடைய வாழ்க்கை வரலாறு படங்கள் அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு 100 படங்கள் இருக்குது. அதை கண்காட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். அதே மாதிரி விவேகானந்தருடைய படங்கள் 40 படங்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை அதை வச்சு கண்காட்சியை வைக்கிறோம். எங்க சேவாலயம் அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுடைய வீட்டுல திருமணம் நடந்ததுன்னா அந்த வீட்டுல வச்சு கண்காட்சியை வைப்போம். அல்லது பொது இடங்களை கண்காட்சியை வைப்பாங்க. பொள்ளாச்சியில வந்து கண்காட்சிகள் நடத்துவாங்க. அந்த கண்காட்சி நடத்துறவங்ககிட்ட போய் அனுமதி வாங்கி கண்காட்சியை வச்சு பொதுமக்கள் பயன்படக்கூடிய அளவுல இருக்கும். இந்த சமுதாயத்துக்கு பாடுபட்ட தேச தலைவர்கள் இவங்க இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எடுத்து சொல்லி மக்களிடையே வந்து ஒரு தேசப்பற்றை ஏற்படுத்துறது எங்களுடைய நோக்கமா இருந்திருக்குங்க. இப்போ வந்து எங்களுடைய வெள்ளி விழா ஆண்டு 25 ஆண்டு 2014 25வது ஆண்டு செலிப்ரேட் பண்ணோம். அதன் பிறகு வந்து நாங்க வந்து இந்த மாதிரி அமைப்புகளை உருவாக்குறது, இது போன்ற தனிநபர்களை சமூக பொருள்களை உருவாக்குறது என்கிற நோக்கத்துல இதை நாங்க இதை பண்ணிட்டு இருக்கிறோம். பிளாஸ்டிக் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது, மரக்கன்றுகள் நட்டு மரம் வளர்க்குறது, தண்ணீர் வந்து சேமிக்க வைக்கிறது, இது போன்ற பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
சிறப்பு, சிறப்புங்க ஐயா. சேவாலயம்ங்கிற அந்த பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா சேவைகளும் பண்றீங்க இல்லைங்கய்யா?
நாங்க ஆரம்பிக்கும் போதே எங்களுடைய அமைப்புக்கு பேர் வைக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ பேர்களை நிறைய பேர் சொன்னாங்க.
சரிங்க.
சேவைக்கு ஒரு ஆலயம் வைக்கணும். இந்த சேவாலயம் அப்படிங்கிற அமைப்புக்குள்ளார வந்துட்டாங்கன்னா அந்த சர்வீஸ்ல வரும்போது எல்லாருமே வந்து சமம். அதாவது வழக்கறிஞரா இருந்தாலும் பேனர் கட்டணும், மருத்துவராக இருந்தாலும் சீமான் எடுத்து கூட்டணும், அந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யணுங்கிற மாதிரி ஒரு நோக்கத்துல அனைவரும் சமம் இருந்து இந்த சேவை செஞ்சிருக்கோம்.
மகிழ்ச்சிங்க ஐயா. சேவாலயம் அறக்கட்டளைனாவே தேசப்பற்றோடு செயல்படுறது அப்படிங்கிறது புரியுதுங்க. அதன்படி இப்பயும் வந்து உங்களோட பகுதிகளில் தேச விடுதலைக்கு பாடுபட்ட தியாகிகள் இருக்கிறாங்களா?
எங்க பகுதி அப்படின்னு சொன்னா நம்ம கோவை மாவட்டம் மூலியம் எடுத்துக்கலாங்க. வேட்டைக்காரம்பூர்ல வந்து VN ஆறுமுகம்னு சொல்லி ஒரு தலைவர் இருந்தாருங்க.
சரிங்க.
அவர் வந்து காளியாபுரத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சாரு. அந்த பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறதுக்கு மகாராஷ்டிராவுக்கு ஒரு நாக்பூர்ல வந்து சேவாகிரம்னு ஒன்று இருக்கு. அங்க போய் மகாத்மா காந்தியோட இருந்து ஆதார் கல்வி என்ன அப்படிங்கிறத பத்தி கத்துட்டு வந்து அந்த ஆதார் கல்வி திட்டத்துல வச்சு அந்த பள்ளி ஆரம்பிச்சாரு. அவரோட இணைஞ்சு நாங்க பல பணிகள் பண்ணிக்கிறோம், அவரோட பயணிச்சிருக்கிறோம். அதே மாதிரி போத்தனூர்ல வந்து ராமையான்னு சொல்லி இருந்தாருங்க. அவருடைய தொடர்பு இருந்துட்டு இருக்கு எங்களுக்கு, எங்களோட இருந்தது. பேரூர்ல வந்து ராதை ராமச்சந்திரன் சொல்லி ஒரு சுதந்திர போராட்டியாக இருந்தாருங்க. அவரோட சேர்ந்து சர்வோதய பணிகள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தேச தலைவர்களை கண்டுபிடிச்சு அவங்க ஆலோசனை கேட்டு அவங்களோட பயணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அவங்கள கௌரவிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சு நாங்கள் அதை பண்ணிட்டு இருந்துக்கிறோங்க.
மகிழ்ச்சிங்க ஐயா. இது ஒரு முக்கியமான கேள்வியா உணர்றேங்க ஐயா. ஏன் அப்படின்னா உங்களோட நாள்தோறும் சிந்தனைகள் அப்படிங்கிற பகுதியில வந்து திருக்குறளும் ஔவையாரோட மொழிகளை பத்தி அதிகமா பேசுறீங்க இல்லைங்களா? இதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, நம்முடைய வாழ்க்கைக்கு நல்ல வழிகாட்டியா இருந்தவங்க ஔவையார். திருக்குறள் வந்து உங்களுக்கு உலக பொதுமறை. அந்த திருக்குறள்ல வந்து இல்லாத விஷயங்கள் எதுவுமே இல்லை. ஒரு மனிதன் வந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதுக்கு ஒரு விடை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த திருக்குறள் எடுத்தோம்னா ஏதோ ஒரு மூலையில அந்த அந்த குறள் இருந்து அந்த பதில் கிடைக்கும் நமக்கு.
கண்டிப்பாங்க.
அதனால அந்த திருக்குறளை வந்து மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை வந்து பண்ணுங்க. 1330 குறளையும் ஒவ்வொரு நாளும் உலக வழியா பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த 1330 குறளையும் வந்து இணைய வழியில வந்து நான் 2 முறை படிச்சிருக்கிறேன். நான் ஒரு 3 முறை 1330 குறளையும் எழுதி கொடுத்து திருக்குறள் ஆர்வலர் அப்படிங்கிற ஒரு விருது வாங்கியிருக்கிறேங்க.
மகிழ்ச்சிங்க ஐயா. நீங்க எப்பயுமே பரபரப்பா பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் சமூக நல அமைப்புகளோட சுறுசுறுப்பா வலம் வந்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா? உங்களை பத்தியும் உங்க சுறுசுறுப்போட ரகசியம் பத்தியும் சொல்லுங்க ஐயா.
ஆமா, சுறுசுறுப்போட ரகசியம் அப்படின்னு சொன்னா அந்த சமுதாய பணியை, அதாவது சேவை சேவாலயம்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த சேவை செய்யக்கூடிய ஆலயத்துல வந்து நம்ம எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும்.
ஆமாங்க.
அதன் மூலமா வந்து நிறைய சேவைகளை செஞ்சுட்டு இருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம சேவைகளோட இணைஞ்சிட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. சமுதாயத்துக்கு ஒரு நல்ல குடிமகனா அவங்களை வர வைக்கணுங்கிறது தான் என்னுடைய நோக்கங்க. அதுக்காக தான் மாணவர்களை நம்ம தேடி போயிட்டு இருக்கிறோம். மாணவர் மத்தியில சேவை செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் வந்து நமக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை மூலியமா கிடைச்சிருக்குது. அதுல அந்த தேசிய பசுமைப்படை அந்த அமைப்பின் மூலமா மாணவர்களை நிறைய சந்திக்கிறோம். சந்திக்கும் போது நமக்கு மாணவர்களோட போய் அவங்களோட நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ல இருந்துட்டோம்னா நம்மளை நாமளே திருத்திக்குவோம். மகாத்மா காந்தி சொல்லிக்கிறாருங்க, சமுதாய சேவை செய்யும் போது உன்னை நீயும் திருத்திக்குவே, நீ வந்து எந்த விதமான தீமையான செயல்களுக்கு போக மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாருங்க. ஒரு உடல்நிலை சரியில்லாத ஒருத்தர் இருக்கு, நோயாளி இருக்கிறாரு. அவரை வந்து நம்ம குளிப்பாட்டி அவர் குளிக்க வச்சு அவருக்கு துணிமணி எல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி விடும்போது அவர் மட்டும் சுத்தமா போறதில்ல, அவரை சுத்தம் பண்ண நம்ம கையும் வந்து சுத்தமாகுது. ஸோ நம்ம கையை சுத்தம் பண்றதுக்கு நம்ம வந்து சும்மா சோப்பு போட்டு கை கழுவுனா மட்டும் பத்தாது, அது நம்முடைய சுயநலமா இருக்கும். இது மாதிரி அது காரியம் செய்யும் போது நம்ம வந்து அவங்களையும் சுத்தம் பண்ணுவோம், நாமளும் சுத்தமாக்கிக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி பரபரப்பா ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ல இருந்துட்டு இருக்கணும். இருந்தோம்னா தான் நம்ம நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்ல முடியும், அவங்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியும். மாணவர்கள் வந்து எத்தனையோ விஷயங்கள் நான் கத்துட்டு இருக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி என்ன நானே திருத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பணியில செஞ்சிருக்கிறேன். அதுல வந்து ஒரு சுயநலம் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி சமூக சேவையிலும் ஒரு சுயநலம் தான்.
அருமைங்கய்யா. நம்மள ஒருத்தங்க கவனிக்கிறாங்க அப்படிங்கிற போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளும் அந்த கவனத்துக்கு தகுந்த மாதிரி எந்நேரம் குறையக்கூடாதுங்கிற அந்த உத்வேகத்திலையும் அந்த சுறுசுறுப்பு தானா வந்துருது இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. மாமிசம் சாப்பிடாதீங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லும் போது அந்த மாமிசம் நானும் சாப்பிடாம இருக்கணும். உங்களை மது குடிக்காதீங்கன்னு நான் சொல்லும்போது நானும் குடிக்காம இருக்கணும். உங்களை வந்து மது குடிக்காதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க, புகை பிடிக்காதீங்கன்னு சொல்லி போட்டு நான் போய் ஒரு பக்கம் போய் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தா 4 பேர் நம்மள என்ன கேட்பாங்க?
கண்டிப்பாங்க.
ஊருக்கிட்ட உபதேசம் உனக்கு இல்லையான்னு கேட்பாங்க.
ம்.
அப்படி கேட்கும்போது நமக்கு ஒரு தலைகுனிவு ஏற்படும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு சொல்லும் போது நானும் கடைபிடிப்பேன். அப்ப கடைபிடிக்கும் போது என்ன நானே திருத்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகுது. ரெண்டாவது, சமுதாயத்துக்கு ஏதாவது நம்ம செஞ்சுட்டு போகணும், நமக்கு பிறகு இந்த சமுதாயம் நம்மளை நினைவில் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் வச்சுக்கோங்களேன்.
ஆனாலும் உங்களோட அந்த பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மனசுல விதைச்சா 10 விதைச்சா ஒரு பாதியாவதும் வரும்னு தெரிஞ்சு செய்றீங்க பாத்தீங்களா? அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம் தாங்க ஐயா.
நான் ஏற்கனவே ஒரு 10-15 வருஷமா அந்த பணியில பண்ணிருக்கேங்க. இந்த பசுமைப்படை பணி மட்டும் நிறைய மாணவர்கள் நம்மளோட இணைஞ்சு சமுதாய பணியில பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா, நாங்க எங்க சேவாலயம் அமைப்பின் சார்பில் ஒரு தேசத்தலைவருடைய பெயர்ல ஒரு பேச்சு போட்டி நடத்தினோம். அந்த பேச்சு போட்டியில ஜமீன் ஊத்துக்குளி ஸ்கூல்ல வந்து பொன்மலர்னு ஒரு பொண்ணு 8ஆம் வகுப்பு படிக்கும் போது அந்த பொண்ணு அந்த பேச்சு போட்டியில கலந்துட்டு முதல் பரிசு வாங்கியிருந்தது.
சரிங்க.
இன்னைக்கு வந்து அந்த பொண்ணு வேலைக்கு போய் பெரிய கம்பெனில வந்து ஒரு HR மேனேஜரா இருந்துட்டு இருக்குது. வேலைக்கு போனதுக்கு அப்புறம் எங்களோட தொடர்பு கொண்டு அந்த பொண்ணை நினைச்சு நானும் வந்து உங்க சேவாலயத்துல இணைஞ்சு செயல்படணும்னு நினைக்கிறேன் நானு அப்படின்னு சொல்லி போட்டு வந்து இன்றைக்கு வந்து சேவாலயத்தினுடைய முதல் பெண் உறுப்பினராக ஜாயின் பண்ணி இப்போ வரைக்கும் அந்த பொண்ணு நல்ல காரியங்களை பண்ணிருக்காங்க. நிறைய பேர் அதுல மாணவர்கள் வந்து இணைஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
மகிழ்ச்சிங்க ஐயா. இப்ப உங்களோட முக்கியமான இன்னொரு சமூக பணியா இருக்கிற இந்த பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்தோட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளரா எப்படி உங்களை இணைச்சுக்கிட்டீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு 2008 வாக்குல வந்து பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்துக்கு டாக்டர் கே கோவிந்தராஜன் ஒருத்தர் தேசிய பசுமை படையினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருந்தாருங்க.
சரிங்க.
அவர் வந்து ஒரு 3 நாள் முகாம் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்திருந்தாங்க. அவர் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் செஞ்சா எப்படி செய்யணும்னு தெரியல, நாம பொள்ளாச்சியில செய்யும் போது இந்த மாதிரி சேவாலயம்னு ஒரு அறக்கட்டளை இருக்குது, அதில் ஞானசேகரன் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மூலமா நம்ம நடத்தலாம்னு மட்டும் இப்போ எங்களோட தொடர்பு கொண்டாரு. நாங்க வந்து அதில் எம்ஜிஎம் காலேஜ்ல வந்து அந்த 3 நாள் அவங்களை தங்க வச்சு 3 நாள் ஒவ்வொரு நேரமும் வீணாகாம ஒரு அரை மணி நேரம் கூட வீண் பண்ணாத அளவுக்கு ஒரு பாடத்திட்டத்தை அவங்களுக்கு நாங்க பண்ணி இந்த சேவாலயம் அறக்கட்டளை கூடிய அத்தனை உறுப்பினர் சேர்ந்து அந்த 3 நாள் சிறப்பாக நாங்கள் நடத்தி கொடுத்தோம். அந்த நடத்தி கொடுத்தனுடைய பலன் அவர் வந்து அடுத்த ஆண்டுல கோவை கல்வி மாவட்டத்துக்கு ஒருங்கிணைப்பாளர் வந்து யாரும் இல்லைங்கிறனால இவர் கோவை கல்வி மாவட்டத்துக்கு வாங்கிட்டு இந்த பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்தை எங்கிட்ட கொடுத்தாங்க. அதன்படி நாங்கள் வந்து பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்தில் அந்த 2008ல இருந்து இப்போ வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கிறோம். அதில் 2011ல வந்து சுற்றுச்சூழல் தகவல் பரப்பு மையம் சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கல்வி மாவட்டங்களை 5 கல்வி மாவட்டங்களை ஆரம்பிக்கிறாங்க. அந்த 5 கல்வி மாவட்டத்துல பொள்ளாச்சி கல்வி மாவட்டம் 1. 3 ஆண்டுகள் எங்களுடைய பணியில பார்த்து சுற்றுச்சூழல் தகவல் பரப்பு மையம் கொடுத்தாங்க. அந்த தகவல் பரப்பு மையம் அமைக்கிறதுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்தாங்க. நாங்க 1,40,000 ரூபாய் செலவு பண்ணி அதை அமைச்சோம். அதன் பிறகு அந்த சுற்றுச்சூழல் துறையில வந்து மற்ற மாவட்டங்களை ஆரம்பிக்கும் போது அங்க இருக்கக்கூடிய இயக்குனர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்க ஊர்ல வந்து இந்த மையத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொள்ளாச்சி போய் பார்த்துட்டு வாங்க, வந்துட்டு ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு அளவுல ஒரு பேசப்படக்கூடிய ஒரு மையமா இருந்தது. இதன் மூலமா நிறைய மரக்கன்றுகள் நடக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. அதாவது ஆயிரக்கணக்கில் நட்டோம், 10,000 நட்டம் 1 லட்சம் நட்டம்ங்கிற மாதிரி இல்லாம 5 நட்டம் 10 நட்டம் அதை வளர்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை மாணவர் மத்தியில உருவாக்கி கொடுத்துருக்குறோம். பிளாஸ்டிக் விழிப்புணர்வு சம்பந்தமா நிறைய செய்திகள் கொடுத்துட்டு இருக்கோம் மாணவர்களுக்கு. இந்த கொரோனா காலத்துல கூட நாங்க வந்து இணைய வழியில இது போன்ற நிகழ்ச்சிகள் நாங்கள் நடத்தியிருந்தோம். நடத்தி நிறைய மாணவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சதுங்க. அது மாதிரி தேசிய பசுமை படை இதெல்லாம் இப்போ வரைக்கும் பயணிச்சிருக்கிறோம். இப்போ கடைசியா நடந்த ஒரு நிகழ்ச்சி வந்து பிளாஸ்டிக் பைகளுக்கு பதிலாக துணி பை உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இதை மாணவர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் எடுத்து செஞ்சு அந்த நிகழ்ச்சியை இப்போ நடத்திட்டு இருக்கிறாங்க.
மகிழ்ச்சிங்க ஐயா. செய்வதை திருந்த செய் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ரோல் மாடலா விளங்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? ஒரு காலத்துல மனுஷங்க தாகம் எடுத்த எல்லாத்துக்கும் ரோல் மாடலா விளங்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா இருந்தா தான் நம்ம வந்து இந்த வேலையை செய்ய முடியுங்க.
ஒரு காலத்துல மனுஷங்க தாகம் எடுத்தாலே போற போக்குல ஏதாவது ஒரு வீட்டுல தண்ணி வாங்கி குடிச்சிருவோம். ஆனா இப்ப அதுக்கு கூட வழி இல்லை. ஏன்னா ஆளுக்கு ஒரு பாட்டிலோ இல்ல கேனோ தண்ணி வாங்கி குடிக்கிற சூழலுக்கு வந்திருக்கிறோம். இப்படியான சூழல்ல குருவிங்களுக்கும் மைனாக்களுக்கும் பறவைகளுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும்னு சொல்றீங்க இல்லைங்களா? இந்த சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்தது?
ஆமா.
அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொலைபேசி வந்த புதுசு. அப்போ வந்து இப்ப இருக்கக்கூடிய இணைய வழியெல்லாம் வசதியெல்லாம் கிடையாதுங்க. சாதாரண குறுஞ்செய்தி மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. அந்த செய்தியில வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர், அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துல வந்து பொறியாளர் இருக்கிறார் சிவகுமார்னு சொல்லிட்டு, அவரு வந்து எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புறாரு. அது ஆங்கிலத்துல வருது. அந்த ஆங்கிலத்துல இருக்கக்கூடிய செய்தி வந்து கோடை காலங்கள்ல பறவைகள்லாம் வந்து தண்ணி இல்லாம தவிச்சிட்டு இருக்குது, மேல பறந்து போகும்போது பாத்தீங்கன்னா அப்படி வாயை ஆடிட்டே போகும், எங்காவது தண்ணீர் கிடைச்சா அது குடிச்சு அது பொழைச்சுக்கும், தண்ணீர் கிடைக்காத நேரத்துல அது வந்து மயங்கி கீழே வந்து உயிரை விட்டுரும், கோடை காலங்கள்ல பறவைகள் நிறைய வந்து இறந்து போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியும், இந்த செய்தியை மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க அனுப்பி வைங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு அனுப்பிச்சிருந்தாரு. அதை வந்து நான் 100 பேத்துக்கு அந்த குறுஞ்செய்தி அனுப்பிச்சுட்டேன்.
சரிங்க.
அந்த 100 பேர்ல வந்து ஒரு 50 பேர் படிச்சிருப்பேன். என்னுடைய யூகம் 50 பேர் அதுல படிச்சிருப்பாங்க. அதுல வந்து 30 பேத்துக்கு புரிஞ்சிருக்கும், மீதி 7 பேர் புரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா.
அந்த 30 பேர் புரிஞ்சவங்க எத்தனை பேர் அதை நடைமுறைப்படுத்துறாங்கன்னு தெரியல. அப்படிங்கிற சூழல்ல அதை வந்து தமிழாக்கம் பண்ணி அனுப்பிச்சா என்ன அப்படின்னு போட்டு நான் தமிழாக்கம் பண்ணாங்க.
சரிங்க.
அப்ப தமிழ்ல வந்து குறுஞ்செய்தி அனுப்புற வசதியெல்லாம் கிடையாது. அதை தமிழாக்கம் பண்ணி அதை வந்து ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் பிரபாகரன் ஒரு நண்பர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி அதை வந்து இப்ப